இது கொண்டு வந்தாங்க சிஸ்டம்.
ஓகே.
ஸோ BIS certificate என்ன பண்ணுறாங்கன்னா, நேஷனல் செக்யூரிட்டி இருந்தால் இது பண்ணணும். இப்போ இன்டர்நெட் கேபிள் கனெக்ஷன் வருதுன்னா அது வந்து யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, இந்தியாவுக்கு தனியாக இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொண்டு வராங்க.
ஓகே.
அதில் சோலார் எல்லா ப்ராடக்ட்டும் வருது. டாய்ஸ் அதில் ரொம்ப இதுவாக வருது.
ஓகே.
ஸோ டாய்ஸ் ரேஞ்சஸ் நீங்கள் பண்ணும்போது எப்படி பண்ணலான்னா, ப்ராடக்ட் லிஸ்ட்டை வச்சு தான் பண்ண முடியும்.
ஓகே.
எஜுகேஷ்னல் ஐட்டமாக இருந்தால் பண்ணலாம்.
ஓகே.
அதை நம்ம பிரிக்கிறதுல இருக்கு.
புரியுது. ஓகே.
ஸோ நான் உங்களுக்கு பிஏ சர்டிஃபிகேட் யார் வச்சிருக்காங்க அந்த கம்பெனி கிட்ட பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணி தரேன்.
புரியுது.
இப்போ பேட்டரி அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
எலக்ட்ரானிக் பேட்டரிஸ் வந்துட்டு பிஎஸ்சி இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ அதுக்கு அவங்கள காண்டாக்ட் பண்ணி, ஏன்னா இது எப்படி நம்ம சக்ஸஸ் ஆகணும்னா சார், ரொம்ப சிம்பிள் லைன்.
ஓகே. ஓகே.
20 இயர்ஸ் உங்களுக்கு உங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்குது, அதே 20 இயர்ஸ் எனக்கு அங்கே பர்ச்சேசிங்கில் இருக்குது.
ஓகே.
ரெண்டு கையும் தட்டின வந்தால் வர சவுண்டு தான்.
புரியுது.
நீங்கள் என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அதை நாங்கள் அங்கேருந்து பண்ணி தரோம்.
Hello sir.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் all உங்கள்